ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். TET ஆசிரியர்களுடைய போராட்டம் ஐந்து மண்டலங்களில் TET ஆசிரியர்கள் போராட்டத்திற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறதுங்க. செப்டம்பர் மாதம் பதினைந்து முதல் இந்த போராட்டத்தை நடத்தலாம். இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு என்ற தேதிகள் வந்திருக்கு. அதற்கான முடிவு செய்யப்பட்டிருக்கு. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து, இருபத்தி ஆறில் போராட்டம் நடத்துவதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்க விஷயங்க. TET ஆசிரியர்கள் போராட்டம், TET ஆசிரியர்களுடைய பணி நியமனம் சம்பந்தப்பட்ட போராட்டம் இது. ரெண்டாயிரத்தி பதிமூணு TET ஆசிரியர் போராட்ட சங்கங்கள் வந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. ஐந்து மண்டலங்கள்ல இந்த போராட்டமானது நடக்கிறதுக்கு. ஸோ தமிழகம் முழுவதும் இருந்து இருக்கக்கூடிய ஐந்து மண்டலங்களிலிருந்து இந்த போராட்டமானது நடக்க வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொரு மண்டலத்திலும் கிட்டத்தட்ட மூன்றிலிருந்து நான்கு மாவட்ட ஆசிரியர்களும் இதில் கலந்து கொள்ள இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த TET ஆசிரியர் போராட்டத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பதிமூன்று மற்றும் ரெண்டாயிரத்தி பதினேழு, ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பதினேழு வரை TET தேர்ச்சி பெற்று காத்து கொண்டிருக்கோம். அந்த பணி நியமனத்திற்காக காத்து கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு வந்த நூற்றி நாற்பத்தொம்போது அரசாணைப்படி அண்டர் TET நியமனத்திற்கான appointment exam S C, S G, P G T R B இந்த இதை சொல்லுவாங்க. அந்த ரெண்டு தேர்வும் எழுதி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஓ ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்ததுங்க. அந்த பதினெட்டுக்கு முன்னதாகவே நாங்கள் TET pass பண்ணிட்டு சிவி அந்த சர்டிஃபிகேட் சான்றிதழ் சரிபார்ப்பு எல்லாம் முடிச்சாச்சு. அதனால எங்கள் ஜிஓவுக்கு முன்னதாக TET தேர்வு எழுதிய ஆசிரியர் பணிக்காக காத்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த ஜிஓவை பொருந்தாது என்ற அடிப்படையிலேயே இந்த போராட்டமானது நடக்குதுங்க. அதே மாதிரி நிறைய வழக்குகளும் தொடுக்கப்பட்டு அதுல சில வழக்குகளும் வெற்றி கண்டிருக்காங்க. ஸோ இந்த போராட்டத்துல முக்கிய நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஒன்பது அரசாணை எதிர்த்து ரத்து செய்யப்பட வேண்டும், டெட்டுக்கு பிறகு இன்னொரு போட்டித் தேர்வு இருக்கக்கூடாது என்பதையும் முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி TET ஆசிரியர்கள் போராட்டத்தை பொறுத்தவரை தற்பொழுது திருச்சியில் நடந்த போராட்டமானது மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கு. ஸோ மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் ஆசிரியர்கள் பக்கம் கூடியிருப்பாங்க அப்படின்னு எதிர்பார் சங்கங்கள் தெரிவிச்சிருக்காங்க. மூவாயிரம் ஆசிரியர்கள் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஆசிரியர்களானது வரவேற்பு அதிகப்படுத்தியிருக்கிறது ரொம்ப பாராட்டக்குரிய விஷயம். ஸோ போராட்டம் வலுவிழந்து கொண்டே இருந்து ஒவ்வொரு முறையும் ஆசிரியர்கள் போராட்டத்திற்கு வரக்கூடிய எண்ணிக்கையும் குறைவாக இருந்ததனால மீண்டும் ஆசிரியர் எண்ணிக்கை திருச்சி போராட்டத்தில் ஒரு மாபெரும் கூடுதலாக இருந்தது. இந்த ஒரு பிரம்மாண்டமா பண்ணது எதிர்பார்த்து. ஸோ பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்த போராட்டங்கள் எப்படி இருக்குன்றது. ஸோ நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.